எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய முகங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காய் ஜெபியுங்கள். தாங்குகிறவங்கள் ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தரும்படி, கர்த்தர் நம்மை நிலைநிறுத்தும்படி, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது எரேமியா 39வது அதிகாரம் 17வது வசனம். நீ பயப்படுகிற மனுஷரின் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ பயப்படுகிற மனுஷருடைய கையிலே நீ ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகராய் இந்த உலகத்தில் இருக்கலாம். நேசிக்கிற ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் எப்பொழுது இவன் விழுவான், எப்பொழுது இவனுடைய வீட்டில் ஒரு புலம்பல் உண்டாகும், எப்பொழுது இவன் பிரச்சனையில் சிக்க வைக்கலாம், எப்பொழுது இவன் ஒன்றுமில்லாமல் ஆக்கலாம் என்று சொல்லி நமக்கு விரோதமாய் சில ஜனங்கள் திட்டங்களை தீட்டும் பொழுது ஒருவேளை நாம் அவர்களை கண்டு பயந்திருக்கலாம். ஐயோ, எனக்கு இவர்கள் அச்சுறுத்துகிறார்கள், இவர்கள் பேசுகிற வார்த்தை பயமுறுத்துகிறது, இவர்கள் நடக்கிற நடக்கை பயமுறுத்துகிறது, எனக்கு எப்பனாலும் பிரச்சனை வரலாம், நான் வேலை ஸ்தலத்தில் பிரச்சனையை சந்திக்கலாம், எனக்கு எப்பனாலும் போராட்டங்கள் வரலாம் என்று சொல்லி நீங்கள் ஒவ்வொரு நாளும் பயந்து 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 நீங்கள் நடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என் அன்பு மகளே, மகனே, பயப்படாதே. நீ பயப்படுகிற மனுஷனுடைய கையில் நீ ஒப்பு கொடுக்கப்படுவதே இல்லை. மனுஷன் நம் மீது வந்து கை வைக்க முடியாது. ஆண்டவர் நம்மை ஒப்பு கொடுத்தால் மாத்திரமே அவன் நம் மீது வல்லமை வெளிப்படுத்த முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். உங்களை ஒரு நாளும் கர்த்தர் மனுஷனுடைய இஷ்டத்திற்கு, பொல்லாத மனுஷனுடைய இஷ்டத்திற்கு அவர் ஒப்பு கொடுக்கிற தெய்வமே அல்ல. ஒரு நாளும் அவர் நம்மை விட்டு கொடுக்கிற தெய்வமே அல்ல. ஒருவேளை சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் என்னை மறந்து போனாரோ, ஆண்டவர் என்னோடு கூட இல்லையோ, ஆண்டவர் என்னை யோசிக்கவில்லையோ, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, எதற்காக எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி வருகிறது சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். எத்தனை பிரச்சனையும் எதற்கு வருகிறது தெரியுமா? உங்களை உருவாக்குவதற்கும் உங்களை மகிமைப்படுத்துவதற்கும் மட்டுமே. பிரியமானவர்களே, ஏன் அவர் ஒப்பு கொடுக்க மாட்டார்? எப்பொழுது அவர் ஒப்பு கொடுக்க மாட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. 39:18 சொல்லுகிறது, நீ என்னை நம்பினபடியினால். ஏன் அவர் ஒப்பு கொடுக்க மாட்டார்? நம்முடைய நம்பிக்கையை கர்த்தர் மீது வைத்திருக்கும் பொழுது தாவீது சொல்லுகிறான், தனக்கு வருகிற எல்லா நெருக்கங்கள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் தாவீது ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகிறான், நீரே என் நம்பிக்கை, நீரே என் நம்பிக்கை. இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனை சகோதரியே, கர்த்தரை நாம் நம்பிக்கையாய் கொண்டிருப்போமே ஆனால், கர்த்தர் மீது நம்முடைய நம்பிக்கை வைப்போமே ஆனால், கர்த்தரை நாம் சார்ந்து கொள்ளுமே ஆனால், மனுஷனுடைய கையில் ஒப்பு கொடுக்காமல் கர்த்தர் நம்மை பாதுகாத்து பத்திரமாய் நடத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். சந்தோஷமாயிருங்கள். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் நீங்கள் மகிமையை பார்ப்பீர்கள். ஆச்சரியமாய் கர்த்தர் உங்களை நடத்துவார், மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. கிருபை சூழ்ந்திருக்கட்டும். தயவும் காருண்யமும் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். விரும்பினதை கொடுத்து ஆசீர்வதி. மனுஷனுடைய கையில் ஒப்பு கொடுக்காதபடி உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சமாதானத்தால் நிரப்பும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன்.
பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட நடத்துவீராக, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.